அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித மக்கமா நகருக்கு நேற்றைய தினம் பிரயாணம் செய்திருந்தோம். அங்கு எல்லோரும் ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடுவதற்கும் அதனை தொடுவதற்கும் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் எங்களுடைய முயற்சி கைவிடப்பட்டது. காரணம், அந்த நெரிசல் காரணமாக அதை தொட முடியாமல் போய்விட்டது. அதிகளவான மக்கள் அங்கு ஒன்று கூடியிருந்தார்கள். அந்த இடம் மட்டும் வந்தால் நெரிசலாகிவிடும். காரணம், ஹஜருல் அஸ்வத்தை தொட வேண்டும் என்று ஆசையோடு அங்கு ஒன்று கூடி இருப்பவர்கள் காரணமாக முன்னால் செல்லுவதற்கு தடைகள் இருக்கின்றது. ஆகவே மெதுவாக அங்கு உள்ள ஏழு முறை தடவை நாங்கள் மெதுவாக சென்று நாங்கள் அந்த தவாஃப் செய்திருக்கின்றோம். அதே போன்று அங்கு உள்ள காபாவின் வாசலை அதிகளவான மக்கள் பிடித்து கொண்டு அதை தொட்டுக்கொண்டு அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வதையும் அங்கு காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் இங்கு அதிகளவான மக்கள் இருக்கிறார்கள். முதியோர்கள், சிறியோர்கள், பெரியோர்கள், குறிப்பாக மொழிகள் கடந்து, இனங்கள் கடந்து, நிறங்கள் கடந்து என்று பல முஸ்லிம்களை இங்கு இந்த இடத்திலே பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போ அதே நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய மக்காமு இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இடம்தான். இந்த இடத்திலே அதிகளவான முஸ்லிம்கள் மார்க்கம் என்ற பெயரில் சில பிதஅத்தான விடயங்களையும் அங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முறையான போதனைகள் வழங்கப்பட்டு அங்கு உள்ள அறிஞர்கள் அந்த இடத்திலே நின்று கொண்டு அவர்களை தடுப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இந்த இடத்திலே ஒரு சிறுமி அழகான பச்சை நிறத்திலான ஒரு ஆடை அணிந்து கொண்டு தன்னுடைய தந்தையின் முதுகில் அமர்ந்து கொண்டிருந்தார். அதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மிக அருமையான ஒரு காட்சி இருந்தது. மாஷா அல்லாஹ். அதே போன்று இந்த இடம்தான் ஹிஜ்ர் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்திலே தொழுதால் மிக சிறப்பு இருக்கிறது என்று அங்கு உள்ள அறிஞர் ஒருவர் எங்களிடம் கூறியிருந்தார். ஆனால் ஆண்களுக்கு அந்த இடத்தில் மறுக்கப்பட்டு விட்டது. பெண்கள் அந்த இடத்திற்கு செல்லுவதற்கு போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏதோ அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு அங்கு தொழுவதையும் நாங்கள் காண முடிந்தது.